எல்லா வல்ல எம்பெருமான் கருப்பசாமியுடைய திருவருளை நோக்கி எல்லா பக்தர்களும், சுருக்கமாக சொல்லணும்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்ம கருப்பசாமி பக்தர்கள் அனைவருக்கும் எனது தீபாவளி வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த பக்தர்கள் அனைவரும் எல்லா மக்களும் இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும், நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வாசியும் உரிமையானது. அதனால் எப்பொழுதுமே நம்முடைய மனதையும் அறிவையும் பரந்த நோக்கத்தோடு வச்சிருக்கணும் என்பதற்கு தான் இந்த வார்த்தையை நான் முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு கூறினேன். பக்தர்களுக்கு மட்டும்தான் சாமி தீபாவளி வாழ்த்துக்கள் கூறினார் என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில் யாரும் நம்மளை யூகிக்கக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் இறைவன் சொந்தம், குருமார்களும் அதன்படியே, அவர்கள் வழியில் வரக்கூடிய பக்தர்களும் அப்படியே. அதுக்காக தான் இந்த வார்த்தையை நம்ம பக்தர்களுக்கு விளக்கப்படுத்துகிறோம். எப்பொழுதும் எல்லா உயிர்களும் எல்லா மனிதர்களும் இன்புற்று இருந்தால் இந்த வையகம் எப்பொழுதும் செழித்து கொண்டே இருக்கும். நாம் சிந்திக்கிற சிந்தனை, சுவாசிக்கிற சுவாசம், இவை அனைத்துமே இந்த காற்றிலே கலந்து ஆகாயத்தில் போய் தங்குது. நாம் நல்லதை நினைத்தோம்னா அந்த நல்லதும் மேலே போய் தங்குது, கெட்டதை நினைத்தா கெட்டதும் போய் தங்குகிறது. காலம் கடந்து கனிந்து அது மீண்டும் பூலோகத்தை நோக்கி வருது. யார் யார் என்ன நினைத்தார்களோ அதுவே வந்து மீண்டும் இணைகிறது. அதனால தான் பெரியோர்கள் சொல்லுவாங்க, நீ நல்லதுவே நினை, நல்லதையே செய், அது உனக்கு நன்மையாக நடக்கும். அந்த வார்த்தையினுடைய தத்துவம் என்ன? நல்லதை நினைப்பவனுடைய உணர்ச்சி, நல்லதை பேசுபவனுடைய வார்த்தை, நல்லதை சிந்திப்பவனுடைய எண்ணம், இவை அனைத்தும் சுவாசத்தில் கலந்து ஆகாயத்தில் தங்கி காலம் கடந்து இறை சக்தியை பெற்று மீண்டும் அவன் எண்ணத்தை வந்து மீண்டும் அடைகிறது. அப்போ அவன் நன்மையவே அடைய வேண்டும் என்றால் அவன் நல்லதுவே சிந்திக்க வேண்டும், நல்லதையே உணர வேண்டும். இதுதான் மனித தத்துவம். அப்போ எப்படி இருந்தாலும் எவ்வளோ பெரிய துன்பப்பட்டாலும், இன்றைக்கி நிறைய மக்கள் கஷ்டப்படுறோம். ஒரு காலத்தில் நம்முடைய உள்ளத்தில் வந்து எதிர்மறையான சிந்தனைகள் இருந்திருக்கும். எதிர்மறையான சிந்தனை, துயர அலைகள், துன்ப அலைகள்லாம் ஒரு பிறவியில் இருந்திருக்கலாம். அவைகளெல்லாம் ஆகாயத்தில் போய் தங்கி இன்னைக்கு மீண்டும் வந்து நம்மளை பற்றி கொள்வதனால தான் புதிய புதிய துன்ப உயர்களை, துன்ப நிலைகளை, துயர அலைகளை நாம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ எண்ணங்களால் உயர்ந்துட்டோம்னா நமக்கும் இல்லை பிரச்சனை, நம்முடைய சந்ததிகளுக்கும் கிடையாது.
எப்பொழுதும் நல்லதை உணர்வோம், நல்லதை சிந்திப்போம், மாசில்லாத மனதோடு என்றும் நிலைத்திருப்போம். அந்த நல்ல உள்ளத்துக்கு நாம் என்றைக்குமே வந்து தீமை இல்லாது வாழ்வதற்கு ஒரு தெளிந்த நல்வழிகளை இந்த உலகத்தில் உயிராக்கி கொள்ள வேண்டும். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சாமி எப்படியாவது கூப்பிட்டுருவார், எப்படியும் நமக்கு கூப்பிட்டு அருள்வாக்கை சொல்லிடுவார் என்ற ஒரு உயர்ந்த நம்பிக்கையோடும் எண்ணத்தோடும் தான் எல்லாருமே வந்திருக்கிறீர்கள். ஆனால் யாரை அழைக்கும்படி எனக்கு அந்த குரல் கேட்கிறதோ அவர்களை நான் அழைக்கிறேன். அதில் சில பேர்கள் ஒரு பரந்த மனப்பான்மையிலிருந்து மாறுபட்டு, நான் இந்த கோவிலுக்கு வந்தேன், இத்தனை ரூபாய்க்கு இந்த பொருள்களை வாங்கினேன், அதை கொடுத்தேன், காணிக்கை இவ்வளவு போட்டேன், என்ன சாமி கூப்பிடலை, எனக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு கேட்குறான். அவன் வந்து ஒரு சராசரி மனிதனாக இருந்து கேட்கிறான். அவன் பரந்த நோக்கத்துக்குள்ளே இன்னும் அவன் வந்து வரலை. உன் உள்ளத்துக்குள்ளே நான் குடியிருந்தோம்னா என்றைக்குமே உன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறிக்கிட்டு தான் இருக்கும். உன் உள்ளத்தில் நீ மனிதனாகவே நினைக்கிற, மனிதனை போலவே சிந்திக்கிற, சராசரியான எண்ணங்களோடு நினைக்கிற. ஒரு தெய்வ ஸ்தலத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு தேவையான உபகரண பொருட்களை வாங்கித்தான் ஆகணும் என்பது உலகம் முழுக்க இருக்குது. வாங்காமலும் இருக்கலாம், வாங்கியும் இருக்கலாம். ஆனால் வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்து இங்கே ஒரு கட்டளையான ஒரு சில விதிமுறைகள் இருக்கிறனால நீங்கள் வாங்கிருந்தீங்க. அதை ஒரு செலவாகவும் அதை ஒரு குறையாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து விட்டோம் என்ற சாந்தமான மன உணர்வுகளோடு நீங்கள்லாம் பக்குவத்துக்கும் வரணும். மன நல்ல மனநிலைகளுக்கும் உங்கள் உள்ளத்தை தீட்டிக்கொள்ளணும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டல், ரொம்ப தெளிவானது. அது வந்து எம்பெருமான ஸ்ரீம நாராயணமூர்த்தியினுடைய ஆலயத்திலே இரண்டு துவாரபாலகர்கள் இருந்தார்கள். சனகாதி முனிவர்கள் நான்கு பேர்களும் நாராயணனை தரிசனம் செய்வதற்காக ஆகாய மார்க்கமாக வந்து இறங்கி பெருமாளை பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்கள் துவாரபாலகராக இருக்கக்கூடியவங்ககிட்ட கேட்காமலே கோயிலுக்குள்ள நுழைஞ்சாங்க. துவாரபாலகர்கள் சொன்னார்கள், எங்களுடைய அனுமதி இல்லாமல் ஆலய தரிசனம் கூடாது, உள்ளுக்கு பெருமாளை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனடியாக அடுத்த செய்தி, நாங்கள் அவருடைய பேரன்மார்கள், அவரை பார்ப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது, நீங்கள் எங்களை தடுதல் செய்யக்கூடாது என்று உரிமை சாட்டினார்கள் சனகாதியர்கள். உடனே அந்த துவாரபாலகர்கள் இரண்டு பேர்களும் வாக்குவாதம் செய்த கோபம் வந்து கையில் இருந்த தண்டாயுதத்தால் சனகாதி முனிவருடைய தலையில் அடிச்சிட்டான். மகாலட்சுமியோடு இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனுடைய தலையில் அடி விழுந்தது. அப்படி தடவிட்டார். ஆ அப்படின்னு சத்தம் போட்டு உடனே மகாலட்சுமி கேட்டா, ஐயனே ஏன் இந்த வலி தாங்க முடியாமல் கத்துகிறீர், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டான். யாரோ என்னுடைய பேரமார்களையோ என் பிள்ளைகளை அடிச்சிட்டாங்க, அவங்கள அடித்தது என் மண்டையில் உரைச்சிடுதுன்னாரு.
உள்ளே இருக்கிறாரு பெருமாள், வெளியில் அடிபட்டவரோ சனகாதி முனிவர்கள், அடித்தவரோ துவாரபாலகர்கள். அவருடைய தலையில் அடித்தது பெருமாளுடைய தலையில் அந்த வலி விழுந்து விட்டது. அந்த வலி விழுந்த உடனேயே பெருமாளே பிரசன்னமாகி வந்து சனகாதி முனிவர்களை தன்னுடைய கரங்களால் அரவணைத்துக் கொண்டார். துவாரபாலகர்களை கூறினார், உன்னுடைய கடமையவே நீ செய்திருந்தாலும் என்னை நோக்கி வரக்கூடிய பக்தர்களுடைய உள்ளம் புண்படக்கூடிய அளவுக்கு நீ நடந்தது தவறுதான். என்ன சொன்னார்? நீ உன்னுடைய கடமையவே நீ செய்தாலும் என்னை நோக்கி வந்திருந்த இந்த பக்தர்களை நீ மனதை துன்பப்படுத்தியது தவறுதான். அவர்களுடைய வருத்தம் என்னை தாக்கிவிட்டது. அவர்களுடைய தலையிலே நீ அடித்த அடி என் தலையில் விழுந்து விட்டது. ஏனெனில் அவருடைய உள்ளத்தில் நான் பூரணமாக இருக்கிறேன், உன் உள்ளத்திலும் நான் இருக்கிறேன். ஆனால் நீ என்னை வந்து எஜமானாகவும் நீ பணியாளனாகவும் பார்த்தாய். அவன் என்னை சொந்த பேரனாகவும் தாத்தாவாகவுமே பார்த்தான். ஆக அவனுடைய உள்ளத்தில் நான் உரிமை சாற்றி உணர்வு பூர்வமாக இருந்தேன். உன்னுடைய இடத்திலே நீ என்னை எஜமானாக நீ பணியாளனாக இருந்தாய். ஆகையினால் அவனுடைய உணர்வுகளுக்கு முதலிடம் இந்த இடத்தில் வந்து வகுக்கப்பட்டது, என்னால் அல்ல, அது அவனால் நடந்தது என்று ஒரு வார்த்தையை சொன்னார். ஐயனே, இந்த பிரயாசித்தத்துக்கு என்ன ஒன்று கேட்டால், மறு அவதாரத்தில் ராவணனாகவும் துரியோதனாகவும் தோன்றி அவர்கள் தன்னுடைய பிறவியை நிறைவேற்றி கொண்டார்கள். அது ஒரு வரலாறு, அது ஒரு புராணம். இதில் தெரிய வேண்டியது என்ன அப்படிங்கிறத தான் புரிய வேண்டும். பக்தனுடைய தலையிலே அடித்தது பெருமானின் தலையில் அடித்ததைப் போல இங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்களும் என்னை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களும் கருப்பசாமியை ஒவ்வொருத்தரும் யூடியூப்பில் கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களும் நிறைய பேர்கள் வெளிநாட்டில் இருந்து கூட கருப்பசாமியை நினச்சி அவங்க விஷயம் என்னை பார்க்காமலே நடந்து ஆயிரம் மூட்டை அரிசி அன்னதானத்துக்கு தானம் கொடுத்துருக்கான். என்னை பார்க்கவும் இல்லை, என்னை பேசவும் இல்லை. அவங்க யூடியூப்பில் பார்த்து என் விஷயம் நடக்கணும் ஐயா கருப்பசாமி அப்படின்னு சொல்லி நடந்ததுக்கு ஆயிரம் மூட்டை அரிசி அவன் தானமாக அன்னதானத்துக்கு எழுதியிருக்கிறான் யூடியூப் மூலமாக, யூடியூப் மூலமாக வாட்ஸ்அப்பில். அவனுடைய நினைவு இந்த இடத்தில் பெரியதா? அவன் வைத்த பக்தி பெரியது, நினைவு பெரியது, அவன் உள்ளம் பெரியது, அவனுடைய மனம் பெரியது. அவனுடைய உள்ள நிறைவேறிவிட்டது. அவன் ஆனந்தமாக இந்த வார்த்தையை சொல்லுதான். நீ என்னைய கூப்பிடலை அப்படிங்கிறதுக்காக இந்த கோயில் ஆயிரம் கோட்டை குற்றம் சொல்லுத, இங்கே நடத்தக்கூடிய குருவை ஆயிரம் குற்றம் சொல்லுது, இங்கே வேலை செய்யக்கூடியவங்களும் குற்றம் சொல்றீங்க. யாரோ ஒருவன் எங்கே இருந்து சொல்லுதான். ஆனால் அந்த வார்த்தையும் கூட கருப்பசாமியுடைய காதில் விழுது. நீ படுத்தக்கூடிய அந்த வருத்தமும் கூட இந்த குருவுடைய உள்ளமும் புண்படுது, தெய்வத்தினுடைய மனமும் அதில் வாடுது. ஆக எல்லா பக்தர்களும் தன்னுடைய கர்மாக்களை அறிந்து மனதை உணர்ந்து எப்பொழுதும் நல்லதையே நினைத்து நல்லதையே சிந்தித்து நல்லதையே பேசி பழக வேண்டும். அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய உள்ளத்துக்கும் உங்களுடைய தூய மனதுக்கும் இறைவன் ஒரு பொழுதும் உங்களை மறுத்து சென்றதில்லை. அவன் இறங்கித்தான் வருகிறான், உங்களை நோக்கித்தான் இருக்கிறான், உங்களுக்கு உள்ளும் புறவுமாக வீற்றிருக்கிறான். பார்ப்பதற்கு நீங்கள் பக்குவமடையவில்லை என்பது மட்டும்தான் பொருளாகும்.
ஆக உள்ளும் புறமும் இருக்கின்ற அந்த இறை சக்தியை, அந்த கருணை மிகுந்த கடவுளுடைய பேர் ஆற்றலை உள்மாற மனசார நினைந்து விட்டால் உங்கள் எண்ணம் நிச்சயமாக நிறைவேறும். அதில் எந்த சந்தேகங்களும் கிடையாது. இந்த ராமாயணம் ராமாயணம் சொல்லிக்கிட்டு இருக்க ராமாயணத்தை உருவாக்குறது யார்? வால்மீகி உருவாக்குறார். வால்மீகி முதல்ல யார் தெரியுமா? காட்டிலே திரிகின்ற ஒரு வேடன். வேட்டை கிடைக்கிற பொழுது வேட்டையாடுவார். வேட்டை கிடைக்காத பட்சத்தில் காட்டு வழியாக வரக்கூடிய மக்கள்கிட்ட வழிப்பறி கொள்ளை செய்வார். இதுதான் அவருடைய நிலைமை, அவருடைய தொழில். நாரதன் ஒரு நாள் பூலோகத்துக்கு இறங்கி அலங்காரத்தோடு வீணையோடு நானோடு இறங்கி வருகிற பொழுது இவனை பார்க்கிற நிறைய செல்வம் உடையவனாக தெரிகிறதே, இவனை மடக்கி விட்டால் ஒரு பத்து நாள் பசியாறிக்கிடலாம்னு வச்சு நாரதரை போய் நிறுத்தினார் வால்மீகி மகாமுனிவர். நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் சொல்ல பாட்டு வந்திருக்கு. நிறுத்தணும்னு என்ன ஏனப்பா நிறுத்துகிறாய், நான் யாருன்னு தெரியுமாண்ணா? யாரா இருந்தால் எனக்கு என்ன, உன்னுடைய உடலில் போட்டிருக்கின்ற மணி நகைகளெல்லாம் எனக்கு தேவைன்னா தருகிறேனே, இப்போ என்ன ஒரு பெரிய விஷயமா? தாராளமாக தருகிறேனப்பான்னாரு. கொடுன்னா கொடுத்துருந்தார். ஆனால் ஒன்று, இதை கொண்டு போய் யாருக்கு கொடுக்க போகிறேன்னா எங்கள் அப்பா அம்மா எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு வரும் பொழுது ஒரு விஷயத்தை கேட்டுட்டு வான்னார். என்ன கேட்கணும்னா, இந்த நகைகள் போன்ற நிறைய பொருள்களை நிறைய பேர்கிட்ட நான் கொள்ளையடிச்சிருக்கிறேன், வழிப்பறி செஞ்சிருக்கிறேன், இதையெல்லாம் உங்களுக்கு வந்து நான் தந்திருக்கிறேன், என்னால் நீங்கள் சந்தோஷம் அடைகிறீங்க பெற்றோர்களே, உறவினர்களே. ஆனால் இதை செய்வதனால ஒரு பாவம் இருக்குது, அதில் நிறைய தண்டனை கிடைக்கும்னு சொல்லுதாங்க, அதுலேயும் பாதியை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு உங்கள் பெரியவங்கள்ட்ட சொல்லிட்டு என்னை நீ மீண்டும் வந்து பார்ப்பாயாகன்னு சொன்னார் நாரதர். நகைகளெல்லாம் கொண்டு போனாங்க. வால்மீகி கொண்டு போனார், அம்மா அப்பாட்ட கொடுத்தாரு, இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கொடுத்தாரு. வச்சுக்காங்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமாம் நல்லா இருக்கேன். இதை நான் கொண்டு வந்து கொடுத்ததுல சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது, கொண்டு வந்ததில் பலன் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எல்லாம் நிம்மதி அடைஞ்சிட்டிய, கரெக்டு. ஆனால் இதை நான் அடுத்தவங்கள்ட்ட பிடுங்கி கொண்டு வந்து தந்ததுக்குன்னு எனக்கு ஒரு தண்டனையும் பாவமும் இருப்பதாக ஒரு ஆள் சொல்லுதாரே, அதை நான் மட்டும் அனுபவிக்கணுமா அல்லது நீங்களும் அனுபவிக்குமான்னு கேட்டான். யார் கேட்டால்? வால்மீகி கேட்டார். வாங்கினவங்க சொன்னாங்க, இல்லைப்பா, செய்த நீ தான் அந்த பாவத்தை தண்டனை அனுபவிக்கணும், இந்த பொருளை நாங்கள் அனுபவிச்சுக்கிடுவோம், அதுக்கும் எங்களுக்கும் சொந்தம் கிடையாதுன்னாரு. உடனே வால்மீகி சிந்திக்க ஆரம்பித்தார். நேராக வந்து நாரதன் சொன்னார், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி பொருளை கொடுத்தேன், சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க மன மகிழ்ச்சியாக. இது செய்ததற்காக பாவமும் தண்டனை இருக்குது, அதுலேயும் நீங்கள் பங்கு வாங்கணும்னு நான் கேட்டேன். அதெல்லாம் எங்களுக்கு சொந்தம் கிடையாது, உனக்கு தான் சொந்தம், அதை நீ தான் அனுபவிக்கணும், நாங்கள் அனுபவிக்க மாட்டோம்னு என்ன சொல்லிட்டாங்க.
அப்படின்னு கூறுதாங்க. இப்போ நான் என்னையா செய்யன்னு சொன்னார். நீ என்ன செய்ய முடியும்? நீ இன்னும் வாரவங்கள்ட்ட நிறைய கொள்ளையடி, அதிகம் தண்டனை பெறுவ, ரொம்ப நல்லா இருக்கும் செய்தியான்னாரு. இனிமே நான் செய்ய மாட்டேன்னா இதிலிருந்து நான் விடுதலை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த பாவத்திலையும் இந்த தண்டனையிலிருந்து நான் விடுதலை செய்ய இதுவரை செய்துட்டேன் ஐயா, போனதெல்லாம் போகட்டும், இனியாவது என் நெஞ்சம் புனிதமாகட்டுமே, ஆகையினால் நான் இதிலிருந்து விடுதலையாக என்ன செய்யணும்னு கேட்டான். யார்? வால்மீகி. உடனே சொன்னார், பூலோகத்திலே எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீராமனாக பிறந்து அயோத்தியில் தசரதனோடு வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நான் உன்னிடம் வந்து சொல்லுகிறேன். அதை நீ எழுதி எழுதி வச்சு இந்த உலகத்துக்கு சரித்திரமாகி கடைசியில் அவருடைய வாரிசை நீயே வளர்க்கக்கூடிய நிலைமை வரும். அதில் உன்னுடைய பாவத்தெல்லாம் தீர்த்து காட்டினார். ஐயனே, படிப்பு ஒன்றும் அறிய மாட்டேன், எழுதவும் தெரியாது, பாடவும் தெரியாது, படிப்பும் தெரியாது, எழுதவும் தெரியாது, ஏடும் தெரியாது, எப்படி எழுதுவேன் நாட்டார். அப்படியா, இதோ பாருனா, அது என்னது? மரம். மரா மரா மரான்னு சொல்லிக்கொண்டே இருந்தார். மரா மரா மரான்னு சொன்னால் அது ராம் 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 ராம்னு வந்துச்சு. அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவனுக்கு அப்படி ஒவ்வொன்றா உள்ளத்துக்குள்ளே இருந்து பொங்கி பொங்கி ஒவ்வொரு வார்த்தைகள் வருகிறது, ஒவ்வொரு சிந்தனைகள் வருகிறது. அப்படி விதவிதமான அறிவு ஆற்றலும் கல்வி ஆற்றலும் ஞானமும் செய்திகளும் சிந்தனைகளும் துளிகளும் தோண்டிக்கொண்டே வந்தன. உடனே அப்பொழுது நாரதர் வந்தார். என்னப்பா வால்மீகி எப்படி இருக்கிறார்? மராமரா என்று கூறினேன், ராம் என்று வந்தது. அந்த திருநாமத்தை சொல்ல சொல்ல எனக்குள் ஆயிரம் கோடி ஞானங்கள் வந்தது. இப்பொழுது எனக்கு அதை வரி வடிவத்தில் எழுதத் தெரியும். ஐயனே, நீங்கள் கூறினால் எழுதி விடுகிறேன். நான் இதோ உரைக்கிறேன் பார்றார். உடனே நாராயணனுடைய அவதாரம் தான் ஸ்ரீராமர்னு சொல்லி ஸ்ரீராமருடைய சரித்திரத்தை எல்லாம் அப்படி நாரதன் சொல்ல வால்மீகி மகாமுனிவர் ஏட்டுகளை எழுத, அப்படி எழுதி முழுமையாகக்கூடிய காலத்தில் ராவண சம்காரம் முடிந்து சீதாதேவி அன்னை வந்து அயோத்தி மாநகரத்தில் இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பிறழ்ச்சியின் காரணத்தினால் சீதையை மீண்டும் வனவாசத்துக்கு அனுப்பி கர்ப்பஸ்திரியாக இருக்கும் பொழுது அங்கே ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு அடுத்து ஒரு துணையாக நாராயணனே வால்மீகியுடைய சக்திக்கு இணங்கி வந்து கருப்பசாமியாக வந்து பிறந்தார். அப்படி பிறக்கும் பொழுது சீதையவும் தானே காப்பாற்றினார் வால்மீகி. அந்த குழந்தைகளையும் தானாகவே வளர்த்தார். வால்மீகியுடைய தவவனத்திலே வளர்ந்து மீண்டும் ஸ்ரீராமரை அடைவதற்கு அந்த பிள்ளைகள் சென்றன. அது ஒரு சரித்திரம், மீண்டும் ஒரு நாள் கூறுவோம். இதை ஏன் கூறுகிறேன் என்றால், ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு சிந்தனையிலும் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுறது நமக்கு மட்டும்தான் கேட்குன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, கருப்பசாமி ஒரு இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் தனிமையை சென்றாலும் கூட உங்களுடைய உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த வேதனையும் கூட அவன் உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கான். அதில் உனக்கு என்ன விடுதலை வேணுமோ அதை செய்து கொண்டே இருப்பான். ஒவ்வொரு லீலைகளிலும் ஒவ்வொரு வினோதத்திலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு துளிகளிலும் அந்த இறை உணர்வு நம்மளை சுழன்று கொண்டு இருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறது. அத்தனையும் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று உங்கள் உள்ளம் கேள்வி கேட்கும்.
அப்படி ஒரு இறை சக்தி எங்க கூட இருந்தால் இந்த துயரமும் வேதனையும் எங்களுக்கு எதற்குன்னு கேட்கும். அந்த இடத்தில் தான் கர்மாக்கள் சுழன்று கொள்கிறன. சூரியனுடைய ஒளி பிரகாசமானது தான், கொடை பிடித்திருந்தால் ஒளி தாக்காது. அதை மாதிரி சில கர்மங்கள், பிறவி பயன்கள் நம்முடைய மேனியவும் நம்முடைய அறிவையும் மூழ்கி இருக்கும். இறை சக்திகள் அந்த மேனியை, ஆன்மாவை தொடுவதற்கு சில தாமதங்கள் ஆகும். அது அந்த கர்மாக்கள் விலகும் வரை இந்த மனிதன் தன்னுடைய கடுமையான பாடுபடுக வேண்டும். அவன் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். அவன் உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். யார் வேண்டாமா இருந்தாலும் சரி, கோயில் ஸ்தலங்களையோ கோயில் நடவடிக்கைகளையோ குருமார்களையோ குறை சொல்லுகின்ற மனதிலிருந்து விடுதலையாகுங்கள். எல்லோரும் புண்ணியமாக நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். அருமையாக இறைவனை வந்து என்னாலும் நினைத்து உங்கள் உள்ளத்துக்குள்ளும் தெய்வம் இருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து தியானித்து பாருங்கள். அவன் காட்சியளிப்பான். உங்களுக்கு உள்ளே எப்பொழுது உணர்வு பூர்வமாக காட்சியளிக்கிறானோ அப்பொழுது உங்கள் எண்ணம் நிறைவேறும். நாம் எல்லோரும் பரிபூர்ணமாக இருப்போம். அப்படியே இல்லை என்றால் ஒரு சம்பவம் நடந்து நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த விஷயம் நடக்காமல் இருக்கும் என்றால் நிச்சயமாக அந்த சக்தி உன்னை ஆராய்ந்து செய்திருக்கிறது. இந்த பிறவி நீ ஆசை மட்டும்தான் பட வேண்டும், இதை அனுபவிக்க கூடாது. அனுபவித்தால் இது துயர அறைகள் இருக்கிறது, அந்த துயர அறைகளிலிருந்து உன்னை மீள வழி காட்டுவேன் என்று சொல்லி மறுவழி காட்டக்கூடியவன் தான் இந்த வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி. ஆகையினால் தூய உள்ளமும் தூய உணர்வும் தூய்மையான எண்ணமும் நம்மை எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றன. முதலில் நம்மை நாம் தூய்மை செய்வோம். நம் மனதை மாசில்லாது வைத்திருப்போம். மாசில்லாத இந்த மனதுக்குள் ஈசனை என்னாலும் குடியிருக்க வைப்போம் என்று சொல்லி உத்தரவை தொடங்குவோமாக. வாழ்க வாழ்க வாழ்க.